உதயநிதி வேண்டாம், அமைச்சர் துரைமுருகனுக்கு முதல்வர் பதவி, எழுந்த முக்கிய கோரிக்கை. உதயநிதி ஸ்டாலின் எப்பொழுது துணை முதல்வர் பதவி வகிப்பார் என்று பலரும் எதிர்பார்த்து வரும் நிலையில் அதிமுக சார்பாக புதிய கோரிக்கை ஒன்று எழுந்துள்ளது. நேற்று மதுரை வாடிப்பட்டியில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இதில் மாஜி அமைச்சர் உதயகுமார் கலந்து கொண்டார். அதில் அவர் பேசும்பொழுது உதயநிதி துணை முதல்வராவது குறித்து திமுகவிற்கு எதிராக பல கேள்விகளை எழுப்பினார். குறிப்பாக கடந்த தேர்தலில் தனது மகன் துணை முதல்வர் பதவிக்கு வருவார் என்று ஏன் கூறவில்லை? அதேபோல நிகழ்ச்சிகளில் தனது பக்கத்தில் தனது மகனை அமர வைத்து விட்டு கட்சிக்காக அயராது உழைத்த மூத்த நிர்வாகிகளுக்கு ஏன் கீழே இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது? இதன் மூலம் உங்களது சர்வாதிகாரம் தெரிகிறது. இதில் எங்கே திராவிட அரசியல் மற்றும் அண்ணா உள்ளார்? அதே போல வெளிநாட்டிற்கு சென்று அங்கிருந்து கொண்டு வந்த முதலீடுகளை பற்றி ஏன் வெள்ளை அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை? அதை ஏன் மறைக்க வேண்டும்? இதற்கு பதில்தான் தற்பொழுது உதயநிதியை துணை முதல்வர் பதவியிலிருந்து ஏற்ற துடித்து வருகிறார். வெளிநாட்டிலிருந்து எந்த ஒரு முதலீட்டையும் கொண்டு வரவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. தற்பொழுது தனது மகனை துணை முதல்வர் பதவியில் அமர்த்துவதற்கு பதிலாக மூத்த அமைச்சரான துரைமுருகனை அமர்த்தலாமே என்ற கோரிக்கையும் வைத்துள்ளார். இதில் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் பதவியில் வந்து ஒரு உதயநிதி ஸ்டாலினுக்கு பதிலாக இவர் துரைமுருகன் அவர்களை அமர்த்தலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ அதை பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற செய்திகளை தொடர்ந்து நீங்களும் பார்த்துட்டே வாங்க. நன்றி.